புத்தர், மகாவீரர், குருநானக், நபிகள் நாயகம். எப்பயுமே ஒரு சாமி கும்பிட போகும்போது அங்கே யாராவது நின்றுக்கிட்டு போ, தள்ளு தள்ளு, நட, ஜெர்கண்டின்னு சொல்லக்கூடாதுங்க. சொன்னால் அங்கே நெகட்டிவ் பவர் உருவாயிரும். அப்போ சித்தர்கள் என்ன பண்ணுறாங்க, தனது உருவத்தை தனது பெயரை பெருசாக மக்களுக்கு சொல்ல மாட்டாங்க. மகான், ஞானி, ஊரில் நடக்கிற கெட்ட விஷயத்தையெல்லாம் பார்த்து பாவம் அப்பாவி மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி பல இடங்களில் jeeva samadhi ன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அங்கே jeeva samadhi ஒன்று சம்பவம் நடந்திருக்கான்னு தெரியாது. அகத்தியர் மலை இருக்கு, அதுக்கு நான் போயிட்டு வந்தேங்க. மலை மேலே உச்சியில் அவர் தியானம் செய்த இடம். வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்மீகத்தில் இப்பொழுது மார்க்கம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு மகான், அவர் இறைவன் சம்பந்தமா, வாழ்க்கை சம்பந்தமா, மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக அவர் பிரச்சாரம் ஆரம்பிப்பார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதர், மகான், ஞானி, ஊரில் நடக்கிற கெட்ட விஷயத்தையெல்லாம் பார்த்து பாவம் அப்பாவி மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி வாழ்வதற்கு அப்பொழுது உள்ள சூழ்நிலையில் அப்பொழுது இருக்கும் பிரச்சனைகளை எடுத்து பேசி அதை ஒழுங்கு பண்ணுறக்காக இதுதான் வாழ்க்கை, இது இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இறைவனை நீங்கள் தொழுகணும், இல்லை நீங்கள் பிரார்த்தனை செய்யணும், இதுதான் இறைவன் சொல்லி அவருக்கு எது அந்த காலகட்டத்தில் என்ன தோணுதோ அதெல்லாம் பேசி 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 பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரை ஃபாலோ செஞ்சவங்கெல்லாம், அவரது வழிமுறைகளை கடைபிடிச்சவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக நாங்கள் இவருடைய வழிமுறையில் இருக்கிறோம், அந்த வழிமுறையில் அவர் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி வாழ்கிறோன்னு சொல்லும் பொழுது அது ஒரு மார்க்கமாக பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு கோடிக்கணக்கான மக்களோடு ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இப்போ திருவள்ளுவர் அவர் சொன்ன வழிமுறைகளை கடைபிடிக்கிற பல பேர் அவருடைய மார்க்கத்தில் இருக்கிறார்கள். புத்தர், மகாவீரர், குருநானக், நபிகள் நாயகம், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் உருவான ஞானிகள் அவர்கள் பிரச்சாரம் செய்து அந்த பிரச்சாரத்தால் ஒழுங்கு அடைந்த மனிதர்கள் அதை அப்படியே வழிமுறையாக தலைமுறை தலைமுறையாக அவங்க அப்படியே கொண்டு வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் பொழுது இதற்கு பெயர் மார்க்கம் என்று பெயர். எனவே ஒரு மார்க்கத்தில் இருப்பவர்கள் இன்னொரு மார்க்கத்தை குறை சொல்லாதீர்கள், சண்டையிடாதீர்கள், முரண்படாதீர்கள். அந்த மார்க்கத்தில் இருக்கிற நல்ல கருத்துக்கள் இருந்தால் ஏற்றுக்குங்க, கெட்ட கருத்து இருந்தால் ஓஹோ இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லுங்க, அவ்வளோதான். இதுக்கே சண்டை பிடிக்கணும், இதுக்கே வெட்டிக்கணும் குத்திக்கணும்? அந்த அடிப்படை அறிவு தான் ஆன்மீகம். இதுதான் மார்க்கம். அடுத்தது சித்தர் சமாதி. சித்தர் சமாதியில போய் நிறைய பேர் தியானம் செய்வாங்க. இது ரொம்ப நல்லதுங்க. சித்தர் சமாதி அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ கோயம்புத்தூர்ல மருதமலை முருகன் கோவில் இருக்கு. எல்லாருக்கும் தெரியும். கோயம்புத்தூர் வந்தா, எப்பா இந்த மருதமலை முருகன் கோயில் எங்கப்பா இருக்குன்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போக சொல்லுவாங்க. மருதமலை முருகன் கோயிலுங்கிறது ஒரு பிரதிட்சி பெற்றது. ஆனால் அதை உருவாக்கியவர் பாம்பாட்டி சித்தர். எல்லாரும் மருதமலை முருகனுக்கு போய் சாமி கும்பிட்டு போவாங்க. லெஃப்ட் சைடில், அந்த கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு படிக்கட்டு இருக்கும். அதில் இறங்கி போனால் பாம்பாட்டி சித்தருடைய குகை இருக்கும். அங்கே சில பேர் மட்டும்தான், இந்த லோக்கல் கோயம்புத்தூர் இருக்க சில தெரிஞ்சவங்க போவாங்க, இல்லை யாராவது கைட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. சும்மா ஒரு 50 படி தான். அவர் தான் அதை உருவாக்குனவர். அப்போ சித்தர்கள் என்ன பண்ணுறாங்க, தனது உருவத்தை தனது பெயரை பெருசாக மக்களுக்கு சொல்ல மாட்டாங்க. அவர்கள் இறைவனை உங்களுக்கு காமிச்சிட்டு ஓரமாக உட்காந்துருப்பாங்க. பழனிமலை முருகனுக்கு அவ்வளோ பேர் போகிறாங்க. போகர் என்ற சித்தர் தான் அந்த மலை உருவாக்கினார். அந்த மலை உருவாக்கினார்னா அங்கே வந்து சாமி கும்பிடுற அந்த பழக்கத்தை உருவாக்கினார். இப்படி சித்தர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம பேரை சொல்லாமல் தன்னுடைய உருவத்தை விட்டுட்டு இறைவனை வழிபடுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு போயிடுவாங்க. இப்படி ஊரில் நிறைய சித்தர்கள் இருக்காங்க. அவர்கள் நல்ல எண்ணத்தோட வாழ்ந்து மறைந்தவர்கள். அவர்கள் சமாதி, அவர்கள் வாழ்ந்த இடம், அவர்கள் தியானம் செய்த குகை, அகத்தியர் மலை இருக்கு.
அதுக்கு நான் போயிட்டு வந்தேங்க. மலை மேலே உச்சியில் அவர் தியானம் செய்த இடம். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், அந்த இடத்துக்கு போய் நின்றுட்டு வந்தேங்க. பொதிகை மலை. இப்படி சித்தர்கள் வாழ்ந்த இடம், அவர்கள் தியானம் செய்த இடம், அவர்கள் சமாதி அடைந்த இடம், இங்கெல்லாம் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும். அங்கெல்லாம் போகலாம், தியானம் பண்ணலாம். ஆனால் என்ன கேட்டால், நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டே தியானம் பண்ணலாம். அங்கே தான் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அங்கே போகிறது வந்து ஒரு மன திருப்திக்காக, ஓ இங்கே வந்து அகத்தியர் உட்கார்ந்துருந்தாரா அப்படின்னு நினச்சிட்டு உட்காரும்போது இன்னும் நமக்கு நிறையா தியானத்தோட பவர் கிடைக்கும். ஆனால் அவங்க வாழ்ந்துட்டு போனதுக்கப்புறமா பின்னால் இருக்கிறவங்க அங்கே ஒரு செட்டப் உருவாக்கி அவங்கெல்லாம் வந்து உட்காந்து வாங்க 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 தட்சணை கொடுங்க தட்சணை கொடுங்க போங்க போங்க போங்கன்னு திரும்ப திரும்ப உச்சரிச்சாங்கன்னா அந்த வைப்ரேஷன் தான் இருக்கும். திருப்பதிக்கு போனீங்கன்னா ஜெர்கண்டி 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 ஜெர்கண்டின்னு ஒரு 50 பேர் நின்று கத்துவாங்க பார்த்தீங்களா? ரொம்ப வருஷமாக கத்தி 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 இப்போ அந்த இடத்துல ஜெர்கண்டிங்கிற பவர் தான் இருந்திருக்கும். ஓ ஓ அந்த பவர் தான் இருக்கும். அங்கே போகவே கூடாது. புரிஞ்சுக்குங்க. காசியில் சிவனை வழிபடும் பொழுது யாருமே தள்ளி விட மாட்டாங்களாமா. இப்போ எப்படின்னு தெரில. நான் போகும்போது யாரும் என்னை தள்ளியெல்லாம் விடல. எப்பயுமே ஒரு சாமி கும்பிட போகும்போது அங்கே யாராவது நின்றுக்கிட்டு போ தள்ளு தள்ளு நட ஜெர்கண்டின்னு சொல்லக்கூடாதுங்க. சொன்னால் அங்கே நெகட்டிவ் பவர் உருவாயிரும். எதுக்கு போகிறோம்? அவ்வளோ கஷ்டப்பட்டு பஸ்ஸை பிடிச்சி காரை பிடிச்சி டோக்கன் வாங்கி அர்ச்சனை டோக்கன் வாங்கி லைனில் நின்று போனால் பிடிச்சி தள்ளி விட்டாங்கன்னா எதுக்கு அங்கே போகணும்? அந்த கோயில் நிர்வாகத்துக்கும் அறிவில்லை, போகிறவங்களுக்கும் புரியல. புரிஞ்சுக்குங்க. jeeva samadhi, சித்தர் சமாதி இங்கெல்லாம் போகும் பொழுது அங்கே யாரும் டிஸ்டர்ப் எல்லாம் பண்ணக்கூடாது. அங்கே போய் உட்காந்துக்கணும். நம்ம ஒவ்வொரு இடத்துல போய் உட்காந்து பார்க்கணும். நமக்கு ஒரு இடத்துல போகிறோம், அன்னீசியாக இருக்கா போக வேண்டாம். உங்களுக்கு அங்கே போகும்போது மன நிறைவு கிடைக்குதான் போகலாம். எனவே அருகில் உள்ள ஜீவ சமாதிகளுக்கு நீங்கள் போகலாம், தவறில்லை. அங்கே நெகட்டிவான விஷயங்கள் நடந்துட்டு இருந்தால் அதில் கலந்துக்க வேண்டாம். போகிறோம், உட்கார்றோம், தியானம் பண்ணுறோம், வரோம். சித்தர் சமாதிக்கும் jeeva samadhiக்கும் வித்தியாசம் இருக்கு. சித்தருங்கிறவர் அவர் வாழ்ந்த இடம், அவர் சமாதி இடம். ஏற்கனவே நான் சொன்னேன், jeeva samadhi அப்படிங்கிறது பிறவியில்லா நிலையை அடைந்த ஒரு சித்தருக்கு பேர் தான் jeeva samadhi. எல்லா சித்தர்களும் jeeva samadhi அடையவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் என்னதான் சித்தராக இருந்தாலும் சில சித்தர்கள் jeeva samadhi அடையலை, அவங்களுக்கு மறுபிறவி இருக்கு. ஆனால் இருக்கிற வரைக்கும் நல்ல காரியம் செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க, சித்தர் சமாதி வேற, jeeva samadhi வேற. அந்த சித்தர் இறக்கும் பொழுது அவருக்கு விந்து வெளியே வரவில்லை என்றால் jeeva samadhi.
பல இடங்கள்ல ஜீவசமாதின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அங்கே ஜீவசமாதி ஒன்று சம்பவம் நடந்திருக்கான்னு தெரியாது. எனவே சித்தர் சமாதிகளுக்கு செல்லலாம், ஜீவ சமாதிகளுக்கு செல்லலாம், அங்கு சென்று தியானம் செய்யலாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அங்கு போங்க, உட்காருங்க, தியானம் பண்ணுங்க, வாங்க. உங்களுக்கு ஈஸியாக இருந்தால், உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால். இல்லை அங்கே போனங்க, அங்கே என்னமோ எனக்கு பிடிக்கல, அங்கே போய் உட்காந்தாவே டல்லாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது, அங்கெல்லாம் கத்திட்டு இருக்காங்க, அங்கே போனால் டொனேஷன் கொடு டொனேஷன் கேட்குறாங்க, இல்லை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா போகாதீங்க. ஆனால் சித்தர் சமாதி ஜீவ சமாதியோட கான்செப்ட் என்னென்னா, யாரோ ஒரு மகான் ஒரு இடத்துல அவர் தியானம் செய்து சித்தி அடைஞ்சிருக்கார். இல்லை அந்த இடத்துல அவர் வந்து உயிர் பிரிஞ்சிருக்குது, ஆனால் விந்து வெளியாகலை, அதுதான் jeeva samadhi. நல்ல காரியம் செய்து வாழ்ந்த ஒரு நபர் புதைச்சிருப்பாங்க. அப்போ எல்லாரும் போய் அங்கே போய் வணக்கம் ஐயா அப்படி அந்த அந்த ஒரு பவர் உருவாகிருக்கும் அந்த ஏரியாவில். அந்த பவரை நம்ம போய் எடுத்துகிட்டு வரணும்.